ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அருகே உள்ள தனியார் கல்லூரியில் ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம், தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் இணைந்து 120 கம்பெனிகள் பங்கேற்ற மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் எம்ஆர்எஃப், டிவிஎஸ், டாடா உள்ளிட்ட நிறுவனங்கள் மூலம் தேர்வு செய்யப்பட்ட 625 பேருக்கு பணி நியமன ஆணைகளை எம்எல்ஏ ஈஸ்வரப்பன், மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா ஆகியோர் வழங்கினர். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சியர், மக்களை தேடி அரசு என்ற அடிப்படையில் தமிழக அரசு மக்களின் தேவைக்கு ஏற்றாற்போல் உங்களுடன் ஸ்டாலின், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி என பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதேபோல் நமது மாவட்டத்தில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் வகையில் இதுபோன்ற தனியார் துறை சார்பில் மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் நடத்தப்பட்டு இளைஞர்களின் வேலை வாய்ப்பை உருவாக்கி பணி ஆணைகள் வழங்கப்படுகிறது. அதுபோல மத்திய மாநில அரசு தேர்வில் இளைஞர்கள் வெற்றி அடையும் நோக்கில் பயிற்சி வகுப்புகள் மாவட்ட வேலைவாய்ப்பு மூலம் நடத்தப்பட்டு வருகிறது. அதனை வேலை தேடும் இளைஞர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என பேசினார். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஒன்றியத்திற்குட்பட்ட பல்லூர் கிராமத்தில் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்குகேஸ்வரர் ஆலயத்தில் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் ரூபாய் 95.50 லட்சம் மதிப்பீட்டில் புனரமைக்கும் பணிக்கு அடிக்கல் நாட்டு விழா மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாநில கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி அடிக்கல் நாட்டி திருப்பணியை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பணப்பாக்கம் முதல்நிலை பேரூராட்சியில் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ரூபாய் 13.18 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய அங்கன்வாடி மையத்தை திறந்து வைத்து குழந்தைகளின் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார். தொடர்ந்து பணப்பாக்கம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நபார்டு நிதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 47.12 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய கூடுதல் பள்ளி கட்டிடத்தை திறந்து வைத்து மாணவர்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார். மேலும் காவேரிப்பாக்கம் பகுதியில் உள்ள 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோட்டை அபய வரதராஜ பெருமாள் கோவிலில் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் ரூபாய் 51.70 லட்சம் மதிப்பீட்டில் புனரமைக்கும் பணிக்கும், சோளிங்கர் வட்டத்திற்குட்பட்ட பெருங்காஞ்சி கிராமத்தில் உள்ள 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அகதீஸ்வரர் ஆலயத்தில் ரூபாய் 87.31 லட்சம் மதிப்பீட்டில் புனரமைக்கும் பணிக்கு அடிக்கல் நாட்டி அமைச்சர் ஆர் காந்தி பணியை தொடங்கி வைத்தார். தேசிய வேளாண் திட்டத்தின் மூலம் பருப்பு வகைகளின் சாகுபடியை அதிகரிக்க மத்திய அரசு 7750 ரூபாயும் மாநில அரசு 2500 ரூபாயும் மானியமாக வழங்குவதுடன் தரமான துவரை விதையை வழங்கி அதனை நன்கு வளர்க்கப்பட்டு ஊடு பயிராக 6 அடிக்கு 2 அடி விதத்தில் வரிசையாக நடவு செய்யப்பட்டு பராமரிக்கும் விதங்கள், அதிக மகசூல் பெறும் முறைகள் குறித்து விவசாயிகளுக்கு ஆலோசனைகளை வேளாண் அலுவலர்கள் மூலம் வழங்கப்படுகிறது. அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள திமிரி வட்டாரத்தில் 71 கிராமங்களில் 187 ஏக்கர் புஞ்சை நிலங்கள் தேர்வு செய்தும், மாநில அரசு திட்டத்தின் கீழ் 600 ஏக்கர் தேர்வு செய்து துவரை விதைகள் வழங்கப்பட்டு உள்ளதாக வேளாண்மை உதவி இயக்குனர் ராமன் தெரிவிக்கிறார்.
விவசாயிகளுக்கு தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டத்தில் நடவு முறை துவரையை வந்து செயல் விளக்கம் பண்ணுறதுக்கும் ஆக வந்திருக்கோம். தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டத்தில் திமிரி வட்டாரத்துக்கு இலக்கு பார்த்தீங்கன்னா 75 ஹெக்டருங்க. மொத்தம் வந்து திமிரி வட்டத்தில் 71 கிராமங்களுக்கு இது பரவலாக எல்லா விவசாயிகளும் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மாநில வேளாண் வளர்ச்சி திட்டத்தில் 600 ஏக்கர் இலக்கு வந்து நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அது 71 கிராமங்களில் எல்லா விவசாயிகளுக்கும் நாங்கள் ஏற்கனவே பயனாளி தேர்ந்தெடுத்து விதை கொடுத்துருக்கோம். மாநில வேளாண் வளர்ச்சி திட்டத்தில் 2500 ரூபா மானியம், அது ஊடு பயிராக விவசாயிகள் வந்து அதை போட்டு பயனடையலாம். மேனியம் வந்து மத்திய அரசாங்கத்தில் தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டத்தில் 7750 ரூபா மானியம் தராங்க. அதில் பார்த்தீங்கன்னா உழவு மானியம் மற்றும் வந்து முக்கியமாக வந்து பூ பூக்கும் போது அந்த டிஏபி ஸ்ப்ரே பண்ணுறது நாங்கள் அறிவுறுத்துகிறோம். அதுக்கும் மானியம் அரசாங்கம் தராங்க. அதுக்கும் திமிரி வட்டாரத்தில் துவரையை வந்து இந்த மானாவாரி சாகுபடி பண்ணுற விவசாயிகள்லாம் இப்போ ஓரளவுக்கு வந்து இந்த லைன் நடவு இதெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு ஒவ்வொரு மீட்டிங்லேயும் சரி, அனைத்து விவசாயிகளை சந்திக்க போதும் சரி, எங்களுடைய கள பணியாளர்கள் வந்து தொடர்ந்து இதை அறிவுறுத்திருக்காங்க.